ஜம்முனு சூப்பர் பொட்டு.
ஆமா.
ஒரிஜினல் பொட்டு தானே?
ஆமா.
பல்லு எப்படி?
4 பல்லு.
நாலே பல்லு. ஒரிஜினல் பொட்டு.
பாத்தீங்களா?
காட்டு பல்ல காட்டு. 4 பல்லு அப்படிதானே? ஆட்டுக்கு அருமையா இருக்கணும், சூப்பரா இருக்கும். விலை எப்படி மக்கா சொல்லுதா?
35 சொன்னேன்.
30 35 சொல்லுதா.
5.
எவ்வளவு ஃபைனல் விடுவேன்?
29 ரூபா கொடுக்கலாம்.
29. எவ்வளவு கேள்வி இருக்கு?
25 கேள்வி.
25 கேள்வி இருக்கு. கொஞ்சம் கூட வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
சரி, இந்த கருப்பு கடை எவ்வளவு சொல்லுதா?
22 சொன்னேன்.
22. பல்லு எப்படி?
2 பல்லு.
ரெண்டே பல்லு தானோ?
ஆமா.
எல்லாம் கடா தானே?
ஆ.
22 சொல்லு. எவ்வளவு ஃபைனல் விடுவா?
இது 19 கொடுத்துருவேன்.
கேள்வி எவ்வளவு இருக்கு?
18.
18க்கு இருக்கு. சரி தம்பி. ரெண்டு கொடியாடு கடா சூப்பர் கடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
அடிக்காதுண்ணா.
காய் அடிக்காது. வளர்ப்பு காண்டி போகுது அப்படிதானே?
ஆமாண்ணா.
வளர்ப்பு காண்டி போகுது. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க பிரதர்?
இதை எப்படி ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. காய் அடிப்பீங்களா? வீட்டுல கொண்டு போய் அடிக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டோம்.
அடிக்க மாட்டீங்க. இப்படியே அப்படியே தான் வளர்ப்பீங்க.
ஆமா ஆமா.
ஒரு வருஷம் என்னென்ன இறலாம் கொடுப்பீங்க பிரதர்?
அவுத்திக்கீரை
ஆ, வேற மே அவ்வளவுதானே?
மேயும்.
கிரிமல்லாம் கொடுப்பீங்களா? எப்படி கிரிமல்ல கரெக்டா கொடுத்துருங்க.
ஆமா கொடுப்போம்.
ரெண்டு கிடா என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
2 கிலோ 25,000 முடிஞ்சிருக்கு. 5 இல்ல 20.
25 சொன்னாங்க.
அவங்க சொன்னது 30 32,000 சொன்னாங்க.
32,000 சொன்னாங்க. 25 முடிஞ்சிருக்கு.
25,000 முடிஞ்சிருக்கு.
இது கரெக்டான விலையா கூடுதல் விலையா பிரதர்?
கூட கூட தான், கூட தான், கூட தான்.
கூட தான். வளர்க்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே பிரதர்.
இன்னும் எல்லா வேலையும் அப்படிதான் இருக்கு.
ஓகே பிரதர். பக்கத்துல ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி வேண்டுமா? கிடா மாதிரியே பொம்பறீங்களா பிரதர்?
கிடாய்.
கிடாய் மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது எப்படி ஒரு
ஏய், இற கடிக்க தான் பால்ல கொடுக்க தேவையில்ல. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபா சொன்னாங்க, 9,000 ரூபா சொல்லி.
ஆ, 9,000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது எப்படி ஒரு 2 வருஷம், ஒரு வருஷம்.
2 வருஷம் வளர்ப்பீங்க. 2 வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர் இந்த குட்டி?
இது எப்படி 16 ரூபா, 17.
16 ரூபாய்க்கு மேல போகும். என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது எல்லாம் கம்பு, புல்லு, தவிடு.
ஆ, ம், இந்த மாதிரி தான் குடிக்க. இதுக்கு முன்னா வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆமா, அணு இருக்கு.
அனுபவம் இருக்கு என்ன? சரிங்க பிரதர். எந்த ஊர் போகுது? சரி, ஓகே. போறீங்கய்யா?
15.
15 வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயில் கொடை.
கோயில் கொடைக்காண்டி. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
நமக்கு 8 அடி.
ஆ, இட்டடி போகுது. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் அவன் என்ன 20 ரூபாய் சொன்னான்.
20 ரூபா சொன்னா 15 வாங்கிட்டு போறீங்க. சரிங்க சரிங்க. கருப்பு கடை ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கோயில் கொடைக்காக.
கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கோயில் கொடைக்காண்டி. பல்லு எப்படிங்க அண்ணாச்சி?
ஆ, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படி? பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் 20,000,
20,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
15,500.
15,500. எவ்வளவு மதிச்சு இந்த கிடாவை நீங்க ஃபர்ஸ்ட்?
கிடாய் வந்து 12 ரூபா.
12 ரூபாய் தான் மதிச்சு. ஆனா கூட 3000 கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
இது கிடா வரத்தம் எப்படி இருக்குங்கய்யா?
கிடா வரது கொஞ்சம் விலை அதிகம் தானே, கிடா வரது கம்மி தான்.
விலை அது கிடா வரத்து கம்மி தான், ஆனா வந்து விலை அதிகம்.
ஆமாம், இது கிளாப்பட்டம்.
எந்த ஊர் போகுதுங்க அண்ணாச்சி? கீழா பாட்டம் போகுது. சரி சரி, ஓகேங்க. ஜம்முன்னு ஒரு செங்குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்காண்டி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கல்லூர்.
கல்லூர்ல இருந்து வரீங்க. கோயில் கொடை எப்பவுமே?
இன்னைக்கு
இன்னைக்கு தான் கோயில் கொடை. கிடா வாங்க வந்தாச்சு. எத்தனை கிடா பாத்துட்டு? செங்கடா விலையெல்லாம் எப்படிண்ணே இருக்கு? நல்ல ரேட்டுண்ணே. இது என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 சொன்னா 12.
15 சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 12. நீ எவ்வளவு மதிச்சு பார்த்ததும்?
நாங்க 10 ரூபாய்க்கு கேட்டோம்.
10 ரூபாய்க்கு தான் கேட்டிய. நல்ல ஒரு கொடியாட்டு கிட்ட ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயில்
கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது பிரதர்?
நாரங்க
நாரைக்கிணறு. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 சொன்னாங்க,
ஆ, 9500 வாங்கிட்டு போறேன்.
9500.
14 ரூபா சொன்னாங்க, அப்படிதானே? சரிங்க பிரதர், சரிங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
திருநெல்வேலி மாவட்டம் வெங்கடாச்சலபுரத்துல இருந்து வரோம்.
சரி ஓகேண்ணே. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்கண்ணே?
நாங்கள் ஒரு 4 கிடாய் வாங்கியிருக்கோம்.
4 கடை வாங்கிருக்கீங்க.
ஆமாம்
சரி ஓகேண்ணே. இந்த ஃபர்ஸ்ட் நிக்க அந்த கருப்புல கடை இருக்கலாம், இந்த கடை எத்தனை பல்லுண்ணே?
ஆமாம், 2 பல்லு.
2 பல்லு.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்? என்ன விலை முடிச்சிருக்கீங்கண்ணே?
வாங்கியிருக்கிறது இப்போ 22 ரூபா வாங்கியிருக்கோம்.
22.
ஆமாம், நாங்கள் மதிச்ச ரேட்டு வேற, அவங்க சொன்ன விலை வேற.
நீங்க எவ்வளவு மதிச்சீங்க அந்த கிடாவை? சொன்ன விலை வேலை அதில்
ஆமாம், எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது வாங்கிட்டோம்.
மனசுக்கு பிடிச்சிரும் வாங்கிட்டு கோயிலுக்காண்டி நம்ம வந்து கூட குறையனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி
சாமி கோயிலுக்காக, குலதெய்வம் கோயில் கோயில் கொடை, அதனால கோயில் கொடைக்காக மனசுக்கு பிடிச்சதே வாங்கி.
வாங்கிட்டீங்க. சரி, அந்த கடை எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
அண்ணாச்சி உங்களை தான்.
இந்த கடை எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
13 ரூபா.
13 ரூபா. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 18 ரூபா சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க. இது கோயிலுக்கு தானே? எப்படி?
ஆமா, ஒரே வயசு தான்.
ஒரே கோயிலுக்கு தான். சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. கிடா வாரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
கிடா வரது அதிகமாக இருக்கு, கோயில் கொடைகள் அதிகமா இருக்கிறதுனால வரத்தும் அதிகமா இருக்கு.
ஆ ம் வரத்து அதிகமா இருக்கு.
ஆமா, விலைகளும் கொஞ்சம் அதிகம் தான் இந்த வாரம்.
விலைகள் எப்படி இருக்குண்ணே?
அதிகம்
விலைகள் கொஞ்சம் அதிகம் தான். கோயில் தம்பி எந்த ஊர்ல இருந்து வரோம் மக்கா? எந்த பத்தமடை பக்கத்துல இருந்து வரேன்.
பத்தமடை.
சரி மக்கா, இந்த குட்டி என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு வரோம் மக்கா?
7500 சொன்னாங்க ஃபஸ்ட்டு.
சரி.
அடுத்து பேசி 6000 ரூபான்னு கொண்டு வந்துட்டோம்.
6000 வாங்கியாச்சு. வீட்டுல குட்டி கிடக்கடே?
ஆ, வீட்டில் குட்டி.
வீட்டுல குட்டி கிடக்கா? கெட்டி போட்டு வளர்ப்பீங்களா இல்ல மேய்ச்சல் முறையில அவுத்து விட்டுறீங்க?
மேய்ச்சல்.
அவுத்து விட்டுறீங்க. நான் மாடு கிடக்கோ?
ஆடலாம்.
மாடு கூட அவுத்து விட்டுறீங்க. சரி சரி சரி. ஜம்முன்னு சுத்தமான கருப்பு குட்டி ஒன்று வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆ,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது என்ன ஒரு 3.5 மாதம் 4 மாதம்.
3.5 மாசம் குட்டியா இருக்கும். பால் குட்டி மறந்த குட்டியா இருக்கும்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணே. இந்த குட்டி என்ன விலை சொன்னா என்ன விலைன்னு முடிச்சிட்டீங்கண்ணே?
இது 5 ரூபா சொன்னாப்லண்ணே, 4,800 முடிச்சிருக்கு.
ஆ சரி. 4,800 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், கோயிலுக்கு தான்ண்ணே.
சரி, என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயிலுக்கு தான்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் முன்னாடி இப்போ எதனால வாங்குறீங்கண்ணே?
நல்ல வளர்ப்பு இருக்கும்ல, நல்லா வளர்த்துக்கலாம்ல. கை வளர்ப்பு நம்ம குட்டியை போட்டு வளர்த்துக்கலாம்ல, எல்லாம் போட்டு வளர்த்துக்கலாம்ல.
நல்லா இறைகள் கொடுத்துலாம், ஜம்முன்னு வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறாண்டி வாங்கிருக்கீங்க. இந்த ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்களோ?
அப்பதான் வாங்கி ரெண்டு கிடக்கு.
ரெண்டுமே ரெண்டுமே அதுவும் ஒரு சேம் விலை தானோ?
ஆமாம், ஆமாம், 4,500.
என்ன விலைண்ணே ரெண்டும்? அது என்ன விலை? 4,500.
ஆமாம்,
ஓ, எப்போதுமே ஒரு வருஷம் முன்னாலே குட்டி வாங்கிறீங்கண்ணே?
ஒரு வருஷம் முன்னாடி வாங்கிறேன். என்ன 10 20 குட்டி வீட்டில் கிடக்கு.
வாங்கி
குட்டியோட குட்டியை நின்றுக்கிடும்ல,
ரெண்டு கூட. அதனால வந்து எப்பவுமே வாங்கி விட்டுருங்க.
உங்களை வாங்கியாச்சு.
சரி, என்னென்ன இறெல்லாம் கொடுப்பீங்கண்ணே?
அவத்திக்குள்ளதான் தவிடு புல்லு.
அகத்தி புல் அகத்திக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆமா.
இல்ல,
தம்பி ஜம்முன்னு ஒரு சூப்பர் கடை வாங்கிட்டு போறீங்க. எத்தனை பல்லு கடை தம்பி?
இது 2 மணி கிடா.
2 பல்லு கடை. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க தம்பி?
இது பக்ரீத் சேல்ஸுக்கு.
ஓ, பக்ரீத்காண்டி இப்ப வாங்கியாச்சு.
ஆமா, இன்னொரு ஒரு மாசம் 1.5 மாசம் இருக்கு.
பக்ரீத் எவ்வளவு நாள் இருக்குமாக்கா? 1.5 மாசம். இதை வளர்த்து அந்த அளவுக்கு வித்து கொடுத்துருவீங்க.
ஆமா, இப்ப 17 ரூபா 18 ரூபாய்க்கு.
இப்ப எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
17 ரூபா.
17-18 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஒரு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் தம்பி?
ஒரு மாசம் கழிச்சு எப்படி 22.
22 போகும். 4000 கிடைச்சிரும். ஒரே மாசம் 4000 சம்பாதிச்சிடலாம் அப்படிதானே?
இன்ஷா
என்ன நேரம் கொடுப்பீங்க தம்பி?
அல்லாஹ்.
எவ்வளவு இறை கொடுப்பீங்க? இறை
வேற எல்லாம் இந்த அவத்திக்கிற இல்ல, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபா, 1000 2000.
1000 2000 ரூபாய்க்கு செலவு வச்சிருவீங்க. ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும். எப்போது இப்படிதான் வாங்கி வளர்ப்பீங்களோ? எப்போது இப்படிதான் வாங்கி வளர்ப்பீங்களோ?
ஆமா,
சரி, வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஒரு 20 குட்டி கிட்ட இருக்கு.
20 குட்டி. எந்த ஊர் தம்பி உங்களுக்கு?
பத்தமடை.
பத்தமடை தான். 20 குட்டி எப்பவும் கிடக்கும்.
ஆமா.
சரி ஓகே. நல்ல ஒரு கொடியாட்டுக்கிட்ட வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதான்?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
8 மாசம் குட்டி தான்.
8 மாசம் குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க.
ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஐயா?
நாங்க முடிச்சது 12 12ன்னு முடிக்கும்.
12.5 முடிச்சிருக்கீங்க. வளர்ப்பு காண்டி தான் போகுது அப்படிதானே?
வளர்ப்பு கோயிலுக்கு போகுது, கோயிலுக்கு போகுது, கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எந்த ஊர் கோயிலுக்கு போகுது?
ஆமா, சீன் கிராமம், ஆனந்தவல்லி, ஆனந்தவல்லி அம்பாளுக்கு.
எந்த ஊர்? எந்த ஊர்? சரிங்கய்யா சரிங்கய்யா. எல்லாரும் கருப்பு குட்டி தான் செய்வாங்க, நீங்க கொடியாடு செய்வீங்க, என்ன காரணம்?
அதுல காரணம் அவங்க கோயிலுக்கு கேட்டாங்க, அவங்க வெட்டலாம் போயிட்டாங்க.
ஓ, அதனால இதை வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சரி, ஓகேங்க. ஜம்முன்னு ரெண்டு செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது ரெண்டுமே எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஒரு மாசம் நெருங்க, ஒரு வயசு நெருங்குது.
ஒரு வருஷம், ஒரு வருஷம் குட்டி, 12 மாசம் குட்டி ஆக போகுது அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணே.
சரிண்ணா. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
21 ரூபா சொன்னாப்ல, 18 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
சரி, 18க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
என்ன பர்பஸ், எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க இப்போ? என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
இது வேம்சத்துக்கு.
நேம்சத்துக்கு.
ஆமா.
Okay okay okay. குட்டி வரத்தான் எப்படி? செம்பரி குட்டி வரத்தெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. விலைகள் எப்படின்னா பரவாயில்லையா என்ன அது?
ஒரு சிலவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சொல்றாங்க, ஒரு சிலவங்க கொஞ்சம் கூட்டி தான் சொல்றாங்க.
கொஞ்சம் கூடுதல் சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த ரெண்டு கிடாவை ஃபர்ஸ்ட் வந்தோன்னே?
நம்ம மதிப்பு 17
17 கூட 2000 கொடுத்தா வாங்கிறீங்க.
கொடுத்தா வாங்கியிருக்கு.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
திருப்பதி கடைசி.
சரி, ஓகேண்ணே. ஜம்முன்னு ஒரு சுத்தமான கருப்பு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
இது என்ன ஒரு 7-8 மாசம் இருக்குமா குட்டி?
அவ்வளோதான் இருக்கும்.
8 மாசம் இருக்கும். காய் அடிக்காது.
ஆமாம், காய்
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது 12 ரூபா.
எவ்வளவு சொன்னாவ?
12 ரூபா, 12,000.
12,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
11 ரூபா கொடுத்துருக்கு.
11 ரூபா கொடுத்துருக்கீங்க. 11 கூடுதலா கம்மியாண்ணே?
இது சாட்சி தான், கறி ரேட்டு பார்த்தா சாட்சி தான்.
ஆ ஆ
அந்த குடி முடி ரேட்டுக்கு வந்து
நீ கருப்பு குட்டினால ரேட்டு கூடுதல்னால
அந்த ரேட்டு பூ சுற்றணும்.
ஓ ஓ பூ சுத்தக்காண்டி.
ஆமாம், பூ சுற்றினா கொஞ்சம் தோரணை இருக்கும்.
ஓ, அதனால ரேட்டு தோரணம் தெரியாது.
ஆமாம், கழுத்தில் போட்டால் அவ்வளோ தோரணை தெரியாது.
கொம்புல சுத்தினால ரேட்டு.
ஆமாம், அதனால ஆமாம்,
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்க எவ்வளவு மதிச்சு அந்த கிடாவை?
இது மதிக்க என்ன 8 ரூபா, 8 ரூபா 8 ரூபா கொடுக்கலாம்.
7 ரூபா தான் கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா.
கறி ரேட்டு பார்த்தாலே ஆமாம்.
7 ரூபா தான். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
மல்லநாடு.
வல்லநாடு. ஜம்முன்னு ஒரு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிண்ணே?
கோயிலுக்கு கூட.
பல்லு எப்படிண்ணே?
பல்லு 3 பல்லு.
3 பல்லு. சரி, ஓகேண்ணே. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய அடிக்காதுதான்.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடை.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 12 ரூபா சொன்னாங்க.
சரி, 10,500 முடிச்சிருக்கேன்.
10,500.
எல்லாரும் கோயில்னால பெரிய கிடா தான் செய்வாங்க, நீங்க சின்ன கிடா செய்வீங்க.
இல்லை, இது அளவுக்கு மீடியம் போதும்.
மீடியமான கிடாவே போதும்னா எப்போதும் எப்படி கிடா தான் செய்வீங்களா?
ஆமா ஆமா, இது வருஷ கூட தான்.
சரி, ஓகே. எப்போதும் வருஷம் வருஷம் இதே மாதிரி கிடா தான் செய்வீங்க. சரி, ஓகே. கம்முன்னு ஒரு குட்டி வாங்கிட்டு போறேன்.
ஆ ஆமா, கிடாமரி.
சூப்பர் குட்டி. கிடா மாதிரியா பொம்மரியா? கிடா மாதிரி. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறேன்?
2500 முடிச்சு. 2500 சொன்னா 1500 முடிச்சு.
2500 முடிச்சு வாங்கிட்டு போறேன். எப்போதும் இப்படி இப்படிதான் வளர்ப்பீங்கன்னா வீட்டுல குட்டி?
ஆமா.
சரி மக்கா. எந்த ஊர் மக்கா உனக்கு?
ஆ, மணக்காடு.
எந்த ஊரு? மணக்காடு. நல்ல ஒரு ஜெம்னா பரி. சரிங்களா? ஜம்முன்னு ஒரு கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா?
கோயிலுக்கு
கோயிலுக்காண்டி. ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
12 ரூபா சொன்னாங்க, 10,500.
10,500 முடிச்சிருக்கேன். எல்லாரும் கருப்பு கடை தான் செய்வாங்க. நீங்க வந்து இது கருப்பு கலர் இல்லையே.
பேச்சம்மன் கோயில்.
பேச்சம்மன் கோயிலுக்கு.
கருப்பசாமி சுடலைக்குன்னா கருப்பு கொண்டு போகலாம்.
ஆ சரி, பேச்சம்மன் இந்த கடை செய்யலாம்.
இது வந்து பேச்சம்மன். இந்த சைடு நல்லா தான் செய்வாங்க.
சரி சரி. என்ன நீங்க இந்த கடை எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 9 ரூபான்னு கேட்டோம்.
ஆ,
அவரு அவ்வளவுக்கு வராது.
வரான்னு சொல்லி குறைச்சி
ஆமா, 11 கேட்டாரு, கடைசி 10,500.
10,500 முடிச்சாச்சு. சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. சூப்பர் கொடியாட்டுக்கிட்டா நல்ல கரும்பொருள் ஒரு சூப்பர் கிடா வாங்கிட்டு போறேன். காய் அடிக்காதா? காய் அடிக்காதானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஏன்னா கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
ஏன்னா சிறுவைகுண்டம் பக்கம் கால்வாய்.
திருவைகுண்டத்துல இருந்து வரீங்க. சரி, ஓகேண்ணா. இந்த கிடா என்ன விலை சொன்னாவா என்னன்னு முடிச்சிட்டு போறீங்கண்ணா?
ஏன்னா 15 ரூபா சொன்னாங்க.
சரி, 12 ரூபா முடிச்சிங்க.
ஒரு 12 ரூபா முடிச்சிருக்கோம். ஆமா ஆமா, வேலை கரெக்டாக அவ்வளோ கரெக்டாக அவ்வளோ.
கரெக்டான விலையா எப்படிண்ணா? 12 ரூபா கரெக்டான விலை தான். எல்லாம் பெரிய கிடா செய்வாங்க, நீங்க கொஞ்சம் மீடியமான கிடா செய்வீங்க. என்ன காரணம்?
ஏன்னா ரெண்டு கிடக்கு, இன்னொரு கிடக்கு வீட்டில்.
வீட்டு கிடக்குண்ணா.
நம்ம காலாக்கு வந்து முடிச்சிருக்கோம்.
சரி, எப்போதும் இப்படி கிடா தான் செய்வீங்கண்ணா?
ஆமா ஆமா ஆமா, கோயில் கொடைக்கு தான்.
சரி சரிண்ணா. நல்லா கொடியாட்டு வரத்து எப்படிண்ணா இருக்கு?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
கொடியாட்டு வரத்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
வரது நல்லா இருக்கு.
ரேட்லாம் ஓரளவு நல்லா.
ரேட்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. இது கறிக்குட்டி, அது நாட்டுக்குட்டி, அப்படிதானே? சரி, என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணா? இது எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணா?
இது ஒரு 6 மாதம் கிடக்கு.
6 மாசம் வளர்ப்பீங்க. 6 மாசம் என்னென்ன இறலாம் கொடுப்பீங்கண்ணா?
அது வீட்டில் தீவனம் தான்.
வீட்டுல உள்ள தீவனம் தான். தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுப்பீங்க. சரி, இந்த குட்டி ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏற்கனவே 6 ரூபா.
ரெண்டு சேர்த்து 6 ரூபா. ரெண்டுமே கிடா மாதிரி தான். எந்த ஊர் போதானாச்சு?
என்ன நடுவுக்கு நடுவு.
எந்த ஊர் போகுது? நடுவக்குறிச்சி. சரிங்க சரி. தம்பி, சந்தையில ஒரு டாப்பான கடை, நல்லா சுத்தமான கருப்பு கடை வச்சிருக்க. எத்தனை பல்லுடே?
இதா 4 பல்லு.
ஆ, அது எத்தனை பல்லுடே? 4 பல்லு. எல்லாம் கடை தான் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
கோயிலுக்கு அருமையா இருக்கும். கோயிலுக்காண்டி கொடுக்கலாம் அப்படிதானே? விலை எப்படி சொல்லுதா?
விலை 30 சொல்லுறேன்.
30 ரூபா சொல்லுதா. எவ்வளவு ஃபைனலா விடுவா?
இப்போ ஒரு 25 அப்படின்னா விட்டுருவோம்.
25 விடலாம். எவ்வளவு கேள்வி விளையாட இருக்கு?
கேள்வி 21 தான் இருக்கு.
21 தான் இருக்கு. 4000 கூட வந்தா கொடுத்துருவா அப்படிதானே?
கொடுத்துடலாம்.
சரி மக, எந்த குட்டி சின்னது எவ்வளவு சொல்லுதா?
சின்னது 15 ரூபா சொல்லுது.
15 ரூபா சொல்லுதா. இது பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு போடலை.
பல் போடல. 15 ரூபா சொல்ல. எவ்வளோனா கொடுப்பா?
13 ரூபானா கொடுத்துடலாம்.
எவ்வளவு கேள்விடே இருக்கு?
கேள்வி 10லே தான் நிற்கும்.
10 தான் இருக்குண்ணே. சரி, ஓகே.
கொஞ்சம் கூட தான் கொடுத்துடலாம்.
கொஞ்சம் கூட தான் கொடுத்துட வேண்டியதான். சுத்தமான சூப்பர் ஒரு நாட்டுக்கடா ஒன்று வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா கராபூர் கடா அப்படிதானே?
ராக்கடா.
ராக்கடா அப்படிதானே? கிடா பல்லு எப்படிங்க அண்ணாச்சி?
இப்போ 2 பல்லு தான்.
2 பல்லு தான். என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கொடைக்கு.
கொடைக்கு, கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்க. என்ன வேலை சொன்னாவா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13.
13 13 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் செங்கடா செய்வாங்க, நீங்க இந்த கலர் செய்றீங்க, காரணம் என்னன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எது சமையல் தான்.
எந்த கடைனாலும் செய்யலாம்ண்ணா. சரி, ஓகே.
அது நிறம் நிறம் இது நமக்கு அப்படிலாம் தேவை.
அதுதான் தேவையில்ல. எந்த கலர்னாலும் கிட்டா ஜம்முன்னு இருக்கணும். அதில் கொம்பு தோரணையான கிடா பார்த்து வாங்கிட்டீங்கன்னா எத்தனை கிடா பார்த்துருப்பிய?
ஒரு 15 கிலோ பார்த்தோம்.
15 கிடா பார்த்து தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சரி, இந்த கிடா பிடிக்க காரணம்
கோயில் தான்.
கோயில் தான்.